மதுரா விஜயம் கங்கா தேவி எழுதுகிறார். குப்பண்ணன் எழு அந்த மதுரா விஜயத்தில் சம்புவ ராயர்கள் யார் என்று பதிவு செய்திருக்கிறார். நான் ஆண்ட பரம்பரை, நான் சோழ மன்னன், நான் தான் நந்த சோழன் வழி வந்தவன், நான் தான் சுந்தர பாண்டியன் வழி வந்தவன். களப்பறையர் ஆட்சியே களப்பிரர் ஆட்சின்னு சொல்லப்படுது. சிங்களவர்களால் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், அடிபட்டார்கள், மிதிப்பட்டார்கள். ஆண்கள் பெண்கள் என்று பேதம் பார்க்காமல் ஒன்று திரண்டார்கள். சிங்களவனை வீழ்த்த தொடர்ந்து போரிட்டார்கள், ஆயுத புரட்சி செய்தார்கள். இங்க இருக்கிற தமிழ் தேசியம் பேசுறவன் பிரபாகரனுடைய மேதகுடைய படத்தை வச்சுக்கிட்டு நான் ஆண்ட சாதி, அவன் தாழ்ந்தவன், அவன் தாழ்த்தப்பட்டவன். புராணத்தை வரலாறு நம்மகிட்டே வந்து பேசுறான். ஏன்னா புராணம் எப்படா வரலாறு ஆகும், ஆவணம் இருக்கா அப்படின்னா இல்ல இல்ல, நான் உண்மையிலே நிறைய பேசணும்னா தமிழ் சாதிக்குள் முரண்பாடு வரக்கூடாதுன்றதுனால தான் நான் எந்த சாதியை பத்தி என்னுடைய நூல்ல பதிவு செய்யறதே கிடையாது. ஏன் என்றால் மதுரா விஜயம் கங்கா தேவி எழுதுகிறார். குப்பண்ணன் எழு அந்த மதுரா விஜயத்தில் சம்புவ ராயர்கள் யார் என்று பதிவு செய்திருக்கிறார். நான் ஆண்ட பரம்பரை, நான் சோழ மன்னன், நான் தான் நந்த சோழன் வழி வந்தவன், நான் தான் சுந்தர பாண்டியன் வழி வந்தவன். பிற்காலத்தில் இருந்த ஒன்னே ஒண்ணுதான், களப்பறையர் ஆட்சியே களப்பிரர் ஆட்சின்னு சொல்லப்படுது. அச்சுத களப்பாளன் கடைசியா சொல்றான், அவன் தான் கடைசி மன்னன். அவன் களப்பறையர் ஆட்சியுடைய கடைசி மன்னன் சொல்றான். இந்த மைன் அங்க எங்க நெல்லையில தலைநகராக கொண்டு ஆண்டான். இங்க என்ன சொல்றான்? புத்தம் சரணம் கச்சாமி. என் சாமி ஒரு காலத்தில் என் முன்னோர்கள் ஆயுதம் வச்சிருக்கிற வரைக்கும் எல்லாம் பயந்து ஓடலாம். என்னைக்கு இந்த ஆயுதத்தை தூக்கி போட்டு புத்தம் சரணம் கச்சாமின்னு சொன்னானோ வர போறவள தலையில போயிட்டு போறான். குற்றம் தான் இல்லையா உனக்கு? நீங்க புத்தம் சரணம் கச்சாமின்னு சொன்னா சோறு வருமா? வருமா? நம்ம அந்த அளவுக்கு கோடீஸ்வரன் ஆயிட்டோமா? கோட்டை கட்டி வாழறோமா? பல நிலவுலங்கள் வச்சிருக்கிறோமா? ஒண்ணுமே இல்லாத இழப்பதற்கு ஏதுமற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னா எப்படிடா புத்தம் சரணம்னு கண்ணு மூடின்னு உட்கார்ந்து முடியும்? அப்ப இங்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், போராடி வாழ வேண்டிய ஒரு நிலையில் நாம் வாழ்கிறோம்.
நான் போராடுற நிலையில் என் நிலபுலங்கள் அத்தனை வடுக வந்தேரிகளால் பிடுங்கப்பட்டு எங்களை அனாதைகளாக ஆக்கப்பட்டு காணாப்பிணமாக மட்டும்தான் ஆக்கவில்லை. இந்த நகன் பறையர்கள் வீரமிக்கவர்கள், எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. அதனால்தான் பல போராட்டங்களை கடல் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட இந்த பறையர்களை வீழ்த்த முடியாத தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.